BalaSingam, நான்கு பேர் பேசினதையும் கேட்டீங்க. கூட்டணிக்குள்ள முரண் இருக்கு, கூட்டணி இன்னைக்கோ நாளைக்கோ உடஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அதிமுக இருக்கிறது. விசிகா என்ன நம்பிக்கையை கொடுக்க போகிறது அதிமுகவிற்கு?
அண்ணன் விரிசல் வரும் கூட்டணியில் அப்படின்னு சொன்னார். அவருடைய எதிர்பார்ப்பு அது. அந்த கூட்டணிக்குள்ளே விரிசல் வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. விரிசல் எப்போ வரும்னா, ஒரு கொள்கை ரீதியான விரிசல் வருகிற போது, வாதம் வருகிற போது தான் அப்போது விரிசல் வரும். அப்படி ஒரு சூழல் திமுக கூட்டணியில் இல்லை, நம்பர் ஒன். ரெண்டாவது, தோழர் சீனிவாசன் சொல்லுகிற போது களத்தில் இவங்க இல்லை, திமுக திமுக கூட்டணிகள்னு சொன்னார். களத்தில் அண்ணா திமுக இல்லாததுனால தான் சாம்சங் போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகளும் க கம்யூனிஸ்ட் கட்சிகளும் எடுக்குது. களத்தில் வந்து அண்ணா திமுக இல்லாததுனால தான், எதிர்கட்சி இல்லாததுனால தான் மது ஒழிப்பு பிரச்சாரத்தை விடுதலை சிறுத்தைகள் எடுக்க வருது. ஆகவே களத்தில் இல்லை அவங்க. இப்போ ஒரு election அல்லது ஒரு தேர்தல் களத்தில் அல்லது ஆட்சி நிர்வாகத்துக்கு எதிரான வேலை திட்டத்தை செய்கிற போது அவங்க வந்து அந்த களத்துக்கு போகணும் இல்லை, அந்த களத்தை இழந்து நிற்கிறாங்க. இப்போ அதிமுகவுடைய பிரச்சனை என்னன்னு சொன்னால், மக்களுடைய பிரச்சனைகளில் போராட்ட
இன்னைக்கும் அவங்க தான் அதிகாரப்பூர்வமான எம்எல்ஏக்களை வச்சிருக்கிற எதிர்கட்சி. அவங்க வாக்கு சதவிகிதம் ஒன்றும் பெரிய அளவுல உங்க வாக்கு சதவிகிதத்தை விட கூட்டணியோட சேர்ந்து பார்க்கும் பொழுது அவங்க தனித்து நின்னும் வந்து குறையல. அவங்களோட வாக்குகள் சிதறி இருக்கிறது உண்மைதான்.
ரெண்டாய ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாடாளுமன்றத்தில் இருபது தொகுதியில் நின்று பத்தொம்போது புள்ளி நாலு சதவீதம் வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி நாலு தொகுதியில் நின்று இருபத் இருபது பர்ச இருபது புள்ளி நாலு சதவீதம் வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய சதவீதம் என்பது தேர்தல் வாக்கு என்பது நாளுக்கு நாள் குறைந்து குறைந்து கொண்டே வருகிறது. ஒவ்வொரு தேர்தலுக்கு தேர்தலாக குறைஞ்சிட்டே வருது. ஆனால் திமுகவுடைய கூட்டணி என்பது எதை எதை எப்படி இது சாத்தியமாகும்? இப்போ ஸ்டாலின் முதல்வர் இருக்கார், எடப்பாடியார் எதிர்கட்சி இருக்குது. இவங்க ரெண்டு பேர் வந்து கிளைம் பண்ணுறாங்க, இரநூறு இடம் நாங்களும்னு சொல்கிறாங்க, இவங்களும் இரநூறு இடம்னு சொல்கிறாங்க. எது சாத்தியமாகும்னு சொன்னால் அதில் நான்கு காரணங்களை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். முதலாவது காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்த ஆட்சி என்பது ஒரு மக்களுக்கான ஆட்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்களுக்கான நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய சிவசேனாதிபதி சொன்னது போல் மக்களுக்கான அனைத்து நலத்திட்டங்களும், பெண்களுக்கான உரிமை தொகையாக இருக்கட்டும், மாணவர்களுக்கான திட்டங்களாக இருக்கட்டும், இளைஞர்களுக்கான திட்டங்களாக இருக்கட்டும், பல்வேறு திட்டங்கள் மக்களுக்கான திட்டங்கள் இருக்குது. அது ஒரு புறம் அவங்களுக்கு வந்து பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. ரெண்டாவது, கூட்டணி. கூட்டணி பலம் என்பது மிக மிக முக்கியமானது. இந்த கூட்டணி ஏதோ வந்து ஒரு தேர்தலுக்கான உருவான கூட்டணி அல்ல, கொள்கை ரீதியான ஒரு கூட்டணி. ஒரு தேர்தலை வெற்றி பெறுவது என்பது ரெண்டு காரணங்களை பொறுத்து வெற்றி பெறும். ஒன்று வந்து ஒன்று அர்த்திமெட்டிக், இன்னொன்று கெமிஸ்ட்ரி. இப்போ அர்த்திமெட்டிக் இருக்குதான்னு பார்த்தா திமுக கூட்டணிக்கு அர்த்திமெட்டிக் இருக்குது, ஒரு வலுவான கூட்டணியாக இருக்குது, வாக்கு வங்கியை பெற்ற கூட்டணியாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக வாக்குகளை பெறக்கூடிய வலிமை பெற்ற ஒரு கூட்டணியாக இருக்குது. எதிர்புறத்தில் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமையலை.
கூட்டணி அமைய வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள், அது நடக்கலை. அவங்களுக்கு விரிசல் உருவாகும் என்று கருதுகிறார்கள், அப்படி எதுவும் இல்லை. அதே போல் நம்முடைய அண்ணன் சொன்னார்,
நீங்க விரிசல் இருபத்தஞ்சு சீட்டு கேக்குறீங்க, விரிசல் வரும்னு ரவி சொல்றாரு, நீங்க வந்து விரிசல் உருவாகும்னு எதிர்பார்க்கிறாங்க, ஆனா நடக்கல அப்படின்றீங்க.
நடக்காது.
இல்ல, வன்னியரசு ஒரு பேட்டி கொடுக்குறாரு, திருமாவளவன் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, ஆதவ அர்ஜுனா ஒரு பேட்டி கொடுக்குறாரு, விரிசல் இல்லை.
ஏன் நடக்காது? இல்லை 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 நீங்கள் இல்லை அதாவது வன்னி அரசு சொன்னதுக்கு தான் இப்போ மாலை வந்து எங்களுடைய தலைவர் சொன்னார். அவர் சொல்லக்கூடிய கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து. வன்னியரசு சொல்லக்கூடிய கருத்து அவருடைய அவருடைய க அவருடைய கருத்து.
இப்படிதான் ஸ்டார்ட் ஆகும்.
அது தலைமையிலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட கருத்து அல்ல. தலைவரோ அல்லது உயர்நிலை குழு கூட்டத்திலே அறிவித்து முடிவெடுத்து முடிவெடுத்து அறிவித்தா தான் அது வந்து கட்சியுடைய நிலைப்பாடாக இருக்க முடியும். அது அவருடைய விருப்பம். இன்னும் சொல்லப்போனால் அந்த விருப்பத்தை எங்கள் கட்சிக்கு தலைவருக்கு தெரிவிப்பதாக நாங்கள் கருதுகிறோம். இப்போ ஒரு ஒரு பொது துணை பொதுச் செயலாளராக எங்கள் கட்சி தலைவருக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக தான் நாங்கள் பார்க்குறோம். அப்படி வந்து
ஆமா, அது மீடியால தான் சொல்லுவீங்க.
வன்னியரசால போய் உங்களுடைய தலைவர் திருமாவளவன்ட்ட நேரா
உங்க தலைவருக்கு மீட்டிங்ல வச்சு சொல்ல வேண்டியது என்ன? எதுக்கு மீடியால சொல்றீங்க?
அவர் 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 அவர்
சொல்ல முடியாத ஒண்ண இப்படி இன்டைரக்டா
மீடியால சொல்லலாம்.
மட்டும் அவர் மட்டும் இல்லை இல்லை இல்லை
இதை நீங்க நம்புங்க, எல்லா
சொல்றதுங்கிறதெல்லாம்
அவர் மட்டும் இல்லை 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 அவர் மட்டும் இல்லை யார் சொன்னாலுமே வந்து அப்படி தான் எடுத்துக்கொள்ள முடியும்.
மக்களும் நம்புங்க.
ஏன்னா அவர் வந்து முடிவெடுக்கக்கூடியவராகவும் இல்லை, முடிவெடுத்து அறிவிக்கக்கூடிய இடத்துல அவர் கிடையாது. கட்சி உயர்நிலைக்குழு கூட்டம் முடிவெடுக்கும், அந்த முடிவை தான் வந்து தலைவர் அறிவிப்பாங்க. இப்போது இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் என்ன பலவீனம்னு சொன்னால், அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டணி இன்னும் அவங்களுக்காக உருவாகலை. அவங்க உருவாகணும்னு நினைக்கிறாங்க, விரிசல் உருவாகணும்னு நினைக்கிறாங்க, அது நடக்கலை. அப்போது என்ன மாதிரியான சூழல் அங்கே உருவாகும்னு பார்த்தா, அவங்க வந்து விஜய் கட்சியோட கூட்டணி வைக்கணும், இல்லைன்னா பிஜேபியோட கூட்டணி வைக்கணும். பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, எப்படியாவது வந்து அதிமுக தனிமைப்படுத்தி கடைசி வரைக்கும் தனிமைப்படுத்தி வச்சு கடைசியில் நாங்கள் இல்லை இல்லை நாங்கள் நாங்கள் நாங்கள்
நீங்க யாரு கூட போறீங்கிறத சொல்லுங்க. ஏங்க விஜயை போட்டு கூப்பிடுறீங்க, இவரை கூப்பிடுறீங்க, அவர் நீங்க
அவர் சொல்லிட்டோம். அவர் இல்ல
நாங்கள் நாங்கள்
நீங்க உங்களை பத்தி தான் கேக்குறாங்க.
அவர் இல்ல ரவி ரவி அவர்
திட்ட நாங்கள் திட்டவட்டமாக அறிவித்து விட்டோம்.
ஒரே கட்சியில மூணு பேர் மூணு விதமான பேட்டி கொடுக்குறீங்க, அதை பத்தி
இல்ல ரவி அவர் ஐம்பது நிமிஷம் பேசாம இருந்தாரு.
நாங்கள் திட்ட
ரவி ரவி ரவி
கேக்குறாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
இருங்க இல்லை இல்லை நாங்கள் திட்டவட்டமாக அறிவித்தோம்.
அவர் ஐம்பது நிமிஷம் பேசாம இருந்தார். அவரை பேச அனுமதிச்சு.
எங்கள் தலைவர் திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார், விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறது. ஏன் விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணி இருக்குது? நாங்கள் உருவாக்கின கூட்டணி இது. நாங்கள் ஏன் இதை விட்டு வெளியே போனோம்? எங்களுக்கு ஏன் விரிசல் வரப்போகிறது? விடுதலை சிறுத்தைகள் உருவாக்கிய கூட்டணி தான். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்பது எங்களுடைய தலைவரும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி தான். எங்களுடைய தலைவரும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி தான் இந்திய அளவில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி. அப்படி இருக்கிற போது நாங்கள் ஏன் இந்த கூட்டணியை விட்டு விலகி வெளியில் போகணும்?
சரி, இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்களா?
உங்களுக்கு
அதாவது வந்து இந்த விமர்சனங்கள் உங்க கூட்டணிக்குள்ள இருக்கிற மற்ற கட்சியை நோக்கி வரல, விசிகாவை நோக்கி. நீங்கள் ஆதவ் அர்ஜுனாவுக்கு மேல நடவடிக்கை எடுத்த பிறகும் அவர் தானாக விலகிய பிறகும் உங்களை நோக்கி மட்டும் இந்த கேள்வி தொடர்ந்து தொக்கி நின்று கொண்டே இருக்கிறதே. உங்களை நம்பிதான் ரவி சொல்றாரு, உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற ரவி உங்களை நம்பிதான் இருக்காரு அப்படிங்கிற கதையா ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சொல்றாரு அவரு.
விடுதலை
ஏன் உங்களை நோக்கி மட்டும் அந்த கேள்வி வருகிறது?
அவங்க தானா வந்துருவாங்க, நாங்க எதுக்கு பார்த்து இது பண்ணணும்?
அவ்வளவு பெரிய கூட்டணி இருந்து ஏன் உங்களை
அப்படி அல்ல.
எங்களை விட்டா வேற வழி இல்லை
விடு
நோக்கி அந்த கேள்வி வருது?
அவங்களுக்கு.
விடுதலை விடுதலை சிறுத்தைகள் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்த கூட்டணியில் இருக்குது.
அந்த தொலைநோக்கு பார்வை
இப்போ இப்போ
இருங்க இருங்க
இருபத்தைந்து நோக்கி.
இருக்கிற ஒரு இப்போ ஆட்சியில் வந்து ரெண்டு வகையான சிக்கல் இருக்குது.
ரவி சொல்லிட்டோம்.
ஒன்று, தினந்தோறும் நடக்கக்கூடிய இஷ்யூஸ் அது ஒரு பக்கம் இருக்குது. அந்த இஷ்யூஸை வந்து நிர்வாகம் கவனித்துக் கொள்ளும். இன்னொன்று, தொலைநோக்கு பார்வையாக என்ன ஒரு ஆட்சிக்கு ஒரு கட்சிக்கு என்ன இருக்கும்னா நாட்டு நலன், மக்கள் நலன், மாநில நலன். இந்த மாநில நலன், நாட்டு நலன், மக்கள் நலன் அக்கறை உள்ள ஒரு கட்சியாக கூட்டணியாக திமுக தலைமையில் இருக்கக்கூடிய கட்சிகள் தான் இருக்குது. அதனால் நாங்கள் ஒரு தெளிவோடு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து எந்த ஊசலாட்டமும் கிடையாது. இங்கே போனால் அள்ளிக்கலாம், அங்கே போனால் கிள்ளிக்கலாம் அப்படின்றதெல்லாம் இல்லை. எங்களுக்கு இடங்கள் குறைந்தாலும் கூட நாங்கள் இங்கே ஏன் வந்து திமுக கூட்டணியில் தொடரும்னு சொன்னால், சனாதன சக்திகள் எந்த காரணத்தை கொண்டும் உள்ளே நுழைந்து விடக்கூடாது, அவர்கள் வேறு ஒன்றக்கூடாது என்பதில் நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறோம்.
ஒரு ஒரு லாஜிக்கான ஒரு கேள்வி இருக்கு. அதாவது பத்தாண்டுகள் திமுக ஆட்சியில நீங்க வந்து ஒரு கூட்டணி கட்டமைக்கிறீங்க, அந்த கூட்டணிக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. அந்த கூட்டணியில நீங்க தொடர்ந்து election கூட்டணியா இல்லாம அதை முதல்ல வந்து கொள்கை கூட்டணியா உருவாக்கி அது அப்புறம் election கூட்டணியா மாறி தேர்தலை சந்திக்கிறீங்க, தேர்தலில் வெற்றியை தொடர்ந்து பெறுறீங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இருநூறுன்னு இலக்கு வைக்கும்போது பத்தாண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வரும்பொழுது இதே பலமான கூட்டணியுடன் இருநூறுங்கிற டார்கெட்டோட அன்னைக்கு இருந்த ஒப்பீனியன் போலெல்லாம் சொன்னது இருநூறு வரும் அப்படின்னு.
அது அது
ஆனால் அந்த ரிசல்ட் அப்படி வரல. ஆனால் இந்த முறை ஆளும் கட்சியாக மீண்டும் அதே கூட்டணியோட தான் இருக்கிறீங்க. இப்ப அந்த நம்பிக்கை எப்படி வந்து கனவு நனவாக போகிறது, அந்த இலக்கு எப்படி சாத்தியப்பட போகிறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது கடந்த காலத்தில் நடந்த அந்த டேட்டாஸ்லேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் அல்லது திமுக கூட்டணியில் இடம்பெற்றக்கூடிய கட்சியுடைய அந்த வாக்கு வங்கி என்பது வ வலுவாக இருக்குது. அப்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வாக்கு சதவீதங்களை எடுத்து பார்க்குறது, அண்மையில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் சட்டமன்றத்தில் இரநூத்தி இருபத்தோரு தொகுதிகளில் வந்து திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்குது. வெறும் எட்டு இடங்களில் தான் வந்து அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலில். அந்த கணக்கு, அது கடந்த கால கணக்குன்னு பார்த்துங்க. இப்போ நிகழ்காலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி எடுத்திருக்கிற திமுக கட்சி அதை ஆட்சியை ஆட்சியில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த திட்டங்கள், மக்களுக்கான திட்டங்கள், அது ஒரு புறம். இன்னொரு புறம் அவங்க வந்து election ஸ்ட்ராட்டஜியை வந்து எப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி சொன்னது போல் தொகுதி மேற்பார்வையாளர்கள் போட்டாங்க. ஒரு நூறு பேருக்கு நூறு பேருக்கான ஒரு வாக்காளர்களுக்கான ஒரு பூத் ஏஜென்ட் என்கிற அளவில் வந்து மைக்ரோ மேனேஜ்மெண்ட் என்கிற அளவில் election வந்து அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு புறம் கூட்டணி கட்சிகள் வலிமையாக இருக்குது. அப்போ இந்த இப்படி இருக்கிற போது கண்டிப்பாக வந்து திமுக முதல்வர் சொல்கிற அந்த விஷயம் வந்து இரநூறு என்பது மிக எளிதாக சாத்தியமாகும்.
வாக்குகள் ஸ்பிளிட் ஆகும், ஐந்து முனை போட்டி வரும்னு இப்ப அண்ணாமலை கூட குறிப்பிடுகிறார், அல்லது அதற்கான சாத்தியக்கூறுகள் கூட தெரிகிறது. இன்றைய நிலைக்கு, நாளைக்கு என்ன வேணா மாறலாம். அப்படி இருக்கும் பொழுது அது எந்த அளவுக்கு உங்க கூட்டணிக்கு வாக்குகள் சிதறும் இல்லையா?
திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. எதிர்புறத்தில் கூட்டணியே இல்லாமல் சிதறி கிடக்கிறார்கள். அது ஒரு அது எதிரிகள் ஒன்றா சேராமல் இருக்கிறது, ஆட்டோமேட்டிக்காக வந்து இவங்க வெற்றி பெறுவாங்க. ஒருவேளை அவங்க கூட்டணியாக அமைந்தாலும் கூட அவங்களுக்கான அர்த்தமெட்டிக் ஒருவேளை வலுவாக வந்தாலும் கூட அவங்களுக்கான கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா இங்கே வந்து கொள்கை ரீதியாக அனைவருமே வந்து ஒன்றுபட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறோம். எதிர்காலத்தை, நாட்டினுடைய எதிர்காலத்தை வந்து திட்ட அதை பாதுகாக்கணும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும், மாநில உரிமைகளை பாதுகாக்கணும் என்கிற அந்த அடிப்படையில் செயல்படக்கூடிய கூட்டணியை தான் திமுக தலைமையிலான கூட்டணி. அந்த புறத்தில் அவங்களுக்கு எந்த
நீங்க சொல்ற கெமிஸ்ட்ரியை நான் உடைச்சி சொல்றேன். கொள்கை ஒத்து போவாது, கொள்கை முரணுள்ள கட்சிகள்லாம் கூட்டணி அமைப்பாங்க அப்படின்றீங்கல்ல, அவங்க தான் அந்த ஃபார்முலாவை ஏற்கனவே சொல்லிட்டாங்களே, தேர்தல் வேற கொள்கை வேற கூட்டணி வேறன்னு சொல்லிட்டாங்களே, அந்த ஒரே ஒரு டெம்ப்ளேட்டுக்குள்ள இது எல்லாமே அடங்கிருமே.
ஆமாம், அதிமுக நான் ஒவ்வொரு தேர்தலும் ஜெயலலிதாவுக்கு பிறகு அந்த வாக்கு வங்கி குறைந்து பலவீனம் அடைந்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் இப்போ அவங்க கூட்டணியை சேர்வதற்கு கூட எந்த கட்சியும் தயாராக இல்லாத ஒரு சூழல் ஏன் உருவாகுதுன்னா அவர்கள் பலவீனப்பட்டு கொண்டே போய் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் பாரதிய ஜனதா கொடுக்கக்கூடிய அழுத்தம், பாரதிய ஜனதா எப்படியாவது வந்து அதிமுக வந்து தனிமைப்படுத்தி கடைசி நேரத்திலே அவங்களோட ஒரு கூட்டணியை அமைக்க வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தத்தை அவர்கள் உருவாக்குவார்கள். அதற்கான ஒரு திட்டம் தான் அவங்க வேலை செய்யக்கூடிய செயல் திட்டமாக இருக்கிறது.
இல்ல, இப்ப நீங்க இதை சொல்றீங்க இல்லையா, மாதிரி தனிமைப்படுத்தின்றது, அவர் கார்த்திகேய சிவசேனாபதியும் இதே கருத்தை ஒத்த கருத்துல ஒரு பதில முன் வச்சார். உங்களை தனிமை, அதாவது அதிமுகவை தனிமைப்படுத்துறதுன்னா ஏதோ இன்னொரு கூட்டணி கட்சி அங்க போக இருந்து அதை தடுத்து நிறுத்துற மாதிரியான ஒரு அர்த்தம் ஆகுது இல்ல, அப்படியான ஒண்ணு சினாரியோவுமே நடக்கல, அப்புறம் ஏன் வந்து அதிமுக தனிமைப்படுத்தணும் அப்படின்னு பாஜக நினைக்குது?
அவர்கள் அவ அவர்கள் அவர்கள் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப காலம் அதிமுக ரொம்ப காலமாக என்ன சொல்லிட்டு இருக்காங்க, திமுக கூட்டணியிலேருந்து கட்சிகளெல்லாம் வரும் அப்படின்றது ஒரு புறம். இன்னொரு புறம் விஜய் வந்து கூட்டணி சேருவாங்க, மற்றவர்களை வந்து கூட்டணி சேருவாங்க என்கிற அந்த நம்பிக்கையிலிருந்து அவங்க சொல்கிறாங்க.
பேசலாம்.